ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. காலை வணக்கம் டு ஆல். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான நம்மளுடைய Bigg Boss season 9ஓட கிராண்ட் ஃபைனாலே நடக்க போகிறது. அதாவது டெலிகாஸ்ட் ஆக போகிறது. நேற்றே வந்து ஷூட்டிங்கில் வந்து பாதி வந்து முடிச்சிட்டாங்க. அதில் வந்து நிறைய தகவல்கள், நிறைய இன்ஃபர்மேஷன், விஜய், பார்வதி, கமருதீன் பற்றின எல்லா விஷயமும் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்று லைவ் வந்திருந்த நிறைய பேர் வந்திருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக இருந்துச்சு அந்த மூமெண்ட், வேறு லெவலில் வெறித்தனமாக இருந்தது. எல்லாருக்கும் நன்றி, சூப்பர் நைஸ். சார் இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இன்னொரு சேனல் சிவி ஃபேமிலி பிளாக் டிஸ்கிரிப்ஷன் பில்லையும் கொடுக்குறேன், வந்து மறக்காமல் அதுலேயும் வந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நேற்று வந்துட்டு நிறைய பேரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து ஷூட்லாம் முடிஞ்சாச்சு. அதாவது கானா வினோத் அவர்களுடைய பாடல், அப்புறம் பிரஜன், சாண்ட்ரா, அமித் அவர்கள், அதுக்கப்புறம் அமித் அவர்களுடைய குழந்தை, அவங்க அந்த பாப்பா இருக்காங்களா, அவங்க பர்ஃபார்மன்ஸ் கூட இருக்குது போல இருக்குது. அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார் அவருடைய பர்ஃபார்மன்ஸுமே இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு நேற்று எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எவிக்ஷன் நேற்று வரைக்கும் எபிசோட் ஷூட்டில் வந்து நடக்கவே கிடையாது, இனிமே தான் நடக்க போகிறது. சரிங்களா, இது ஒன்று. அடுத்தது கமருதீனோட என்ட்ரி பயங்கரமாக இருந்திருக்கு. அதாவது எல்லா கண்டஸ்டன்ஸையும் கூப்பிட்டு உட்கார வச்சதுக்கப்புறமா பேசுவாங்கல்ல, அந்த விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் ஒருவர் இருக்கின்றார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க. அங்கே கமருதீன் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ கமருதீன் பற்றி பேசிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே அனுப்புகிறாங்க போல இருக்குது அந்த ஸ்டேஜில். அப்புறமா வந்து Vijay Sethupathi அவர்களே பார்வதியோட விஷயத்தை பற்றி பேசக்கூடிய விஷயங்களும் வந்திருக்கு. அதாவது நீங்கள் உடனே வந்து பார்வதி ஏன் வரலன்னு கேட்டுறாதீங்க, அவங்களுக்கு இன்வைட் அனுப்பப்பட்டது. அதில் வந்துட்டு அவங்க வந்து பிஸியாக இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்கன்ற மாதிரி விஜய் சொன்னதாக வந்து தகவல் வருது. ஆனால் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நேற்று நம்ம லைவ்ல இருக்கும்போது நிறைய நண்பர்கள் வந்துட்டு தகவல் கொடுத்த விஷயம் என்னென்னா, இல்லைங்க அவங்க வந்துட்டு ஃப்ளைட்டை வந்து மிஸ் பண்ணிட்டாங்களாம், அடுத்த ஃப்ளைட் பிடிச்சி இன்றைக்கி வராங்க, இன்றைக்கி வந்து கலந்துப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒன்று இருக்குது, அதில் தான் இந்த எவிக்ஷன் விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ அதில் வந்து நம்ம விஜய் பார்வதி கலந்துக்க போகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது சமமாசான அப்டேட், கண்டிப்பாக நான் ரொம்ப வெறித்தனமாக காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கும் ஒரு வருத்தம் இருந்துச்சு. என்னென்னா விஜய் பார்வதி வந்தாங்கன்னா எல்லாரும் முதல்ல பேசுவாங்களா அங்கே இருக்க கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு நினச்சோல்ல. நேற்று அந்த ஒரு கைத்தட்டல் கிளாப்ஸ் வந்து பார்த்தீங்களா, அது போதும், மன நிறைவாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க வந்தாங்கன்னா நிறைய பேர் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா வந்து அப்போவே வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ண சொல்லிட்டு கேமராவில் வந்து விஜய் பார்வதிக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த விஷயங்கள் எமோஷனல் மூமெண்ட்டில் எக்கச்சக்கமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. செம்ம சம்பவங்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்லுவோம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து விஜய் பார்வதி வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது அப்படின்ற தான் இப்போ இருக்கு நிலைமை. அது மட்டும் இல்லாமல் கமருது வந்துட்டாங்க. சரிங்களா. ஸோ இன்றைக்கி அந்த டைட்டில் வின்னர் யார் அப்படின்ற விஷயங்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து என்ன போயிட்டுருக்குன்னா, திவ்யா தான் அந்த டைட்டில் வின்னராக வரப்போகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் போயிட்டுருக்கு. பார்க்கலாம், இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல, ஏன்னா இனிமேல் தானே கொடுக்க போகிறார்கள். ஸோ அதனால் இன்னும் வரல. பட் இருந்தாலும் இதுதான் அப்டேட். ஸோ கமருதீன் வந்தாச்சு, விஜய் பார்வதி மட்டும் ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமரும் ஒன்று போயிட்டுருக்கு. அது உண்மை தகவலும் சொல்லிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. சரிங்களா? அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கன்ஃபர்மேஷன் வந்துடும். ஆனால் கமருதீன் வந்துட்டார், மாசான கிளாப்ஸில் வந்திருக்குன்றது தான் அப்டேட். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துல சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.